Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி ஸ்பெஷலாக பெருமாள் கோயில் ஸ்பெஷல் புளி சாதம் அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். பெருமாள் கோயிலில் புளி சாதம் செய்கிறதுக்கு எப்படி வந்து அந்த பொடி அரைச்சி எந்த டைமில் மிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பெருமாள் கோயில் புளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த புளி சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல அரிசியை வேக வச்சுட்டு சாதத்தை ஆற வச்சிடலாம். நான் இன்னைக்கு இன்ஸ்டா பாட்டில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம், இல்லை பாத்திரத்துலேயும் வடிச்சுக்கலாம். இன்றைக்கி இதுக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சோனா மசூரி அரிசி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனா மசூரி அரிசியில் தாங்க செய்வாங்க. இது வந்து பச்சரிசியை சார்ந்தது. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சோனா மசூரி அரிசி, அப்படி இல்லைன்னா பொன்னி பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு நானூற்றி இருபது கிராம் அளவுக்கு இருக்கும். இதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நீங்கள் நார்மல் குக்கராக இருந்தாலும் சரி, இன்ஸ்டா பாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும், சரியாக இருக்கும். சாதம் வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒலை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி நீங்கள் வடித்து எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாதுங்க, உடனே நம்ம வேக வச்சிடணும். இப்போ இதுலேயே இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு, மொத்தமாக நீங்கள் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறப்ப அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரெஷர் குக்கராக இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு விசில், ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உடனே சாதத்தை தாம்பாளத்துக்கு மாற்றி ஆற வச்சுடுங்க. இதுவே இன்ஸ்டா பாட்டுன்னா ஹை ப்ரெஷரில் தேர்ட்டீன் மினிட்ஸ் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுடுங்க. இப்போ இதுக்கு நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். அந்த புளி பேஸ்ட்டு செய்யணும் இல்லையா, அதுக்காக இதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிராம் அளவுக்கு புளி வந்து சரியாக இருக்கும், ஒரு நானூற்றி இருபது கிராம் அளவுக்கு அரிசிக்கு.
நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற புளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்காக மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கொதிக்க கொதிக்க தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. அப்போ தான் நல்லா நம்ம இந்த சாறு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுங்களையும் இதுக்கு ஒரு பொடி அரைக்கணும், அதையெல்லாம் வறுத்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பொடி அரைக்கிறதுக்காக சாமான்கள் வறுக்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். பேன் சூடானதுக்கு அப்புறமா இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கோயில் பிரசாதத்தில் மிளகு கட்டாயமாக சேர்ப்பாங்கங்க, அதுதான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். கூடவே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். கடுகோட அளவு கூட இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த கடுகு, வெந்தயம், மிளகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும், கூடவே நல்லா செவந்து வரணும், கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தீங்க அப்படின்னா நமக்கு எள்ளு போட்டால் எப்படி படபடன்னு பொரியுமோ அதே மாதிரி எண்ணெயில் போடாமல் இந்த கடுகு, வெந்தயம் எல்லாமே பொரிஞ்சு உங்களுக்கு வரும். இப்போ நல்லா ஓரளவு பாதி இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கும் வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததான் மிளகு சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு மிளகா போட்டு நல்லா இதையும் செவக்க இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. இதை உடனே இந்த பாத்திரத்துலேருந்து மாற்றி தட்டுக்கு மாற்றிருங்க. இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்சாதான் நல்லா உங்களுக்கு நைஸாக பொடிக்க வரும். இப்போ இதே பேன்லேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். பொடி பெருங்காயம் சேர்த்தா அந்த அளவுக்கு வாசனையாக இருக்காது. ரெண்டு சின்ன சைஸு இந்த மாதிரி போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா புரிஞ்சு வர மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விடுங்க. நல்லா உப்பி உங்களுக்கு புரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைம் இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த புளி தொக்கு செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு புளியை கரைச்ச அந்த சாறு இருக்குது. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். முக்கியமாக இதில் பச்சை மிளகாய் சேர்ப்பாங்க. ஆந்திரா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்கறது தான் இதில் நல்ல ஒரு ருசியும் மணமும் கொடுக்கும். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் அவ்வளோவா காரமாக இருக்காது, அதனால ஒரு அஞ்சு மிளகாய் கீரி போட்டிருக்கிறேன். கூடவே இந்த வறுத்த பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வெல்லம் நல்லா தாராளமாகவே பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சுவை உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்றப்ப பேலன்ஸ் பண்ணி வரும். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கிறேன். இன்னொரு ஒரு ஒரு கப்பு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்றைலேருந்து நாலு கப்பு புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு இந்த பச்சை வாசனைலாம் போய் திக்காகி வரட்டும்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த புளி வந்து கொதிச்சு நல்லா திக்காக இந்த அளவுக்கு வரும். அந்த பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா வெந்து நிறம் மாறிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப சுருள சுருள எடுக்க வேண்டாம். சாதம் பிசையிறப்ப நமக்கு கரெக்டாக கன்சிஸ்டன்சி வராது. இதுவே இன்னொன்று ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரும். இந்த மாதிரி தண்ணியாகவே இருந்தாலும் அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக எடுத்துறாதீங்க. இப்போ இதை எதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த பொடியை வந்து அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அம்மிக்கல் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் உரல் சின்ன உரல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட இடிச்சுக்கலாம். இதை நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப வந்து குருணை குருணையாக இருக்கக்கூடாது. இந்த வெந்தயம் குருணை குருணையாக இருந்தால் கசக்கும். அதனால் நல்லா நைஸாகவே பொடிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி வேக வச்சிருந்தோம் இல்லையா, சாதத்தையும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆன உடனே எடுத்து தாம்பாளத்துக்கு மாற்றி நல்லா வந்து அந்த கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டு ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா தான் இந்த சாப்பாடை வந்து நம்ம கிளற ஆரம்பிக்கணும். சூடோட கலந்துராதீங்க, சீக்கிரம் வீணாக போயிடும். இப்போ நம்ம அந்த பொடிச்ச பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே இந்த சாதத்தில் சேர்த்துக்கோங்க. அளவு சரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பொடி இந்த சாதத்தில் படுற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து இந்த மாதிரி விட்டாச்சு. இப்போ இந்த புளி சாதத்துக்கு இனிமேல் தான் தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த புளி சாதம் தாளிக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம பெருங்காயத்தை வறுத்த அதே பேனை எடுத்துருக்கிறேன். இதில் கிட்டத்தட்ட ஒன் தேர்டு கப்லேருந்து அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வேர்கடலை சேர்த்துக்க போகிறோம். வேர்கடலையோட அளவு மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த வேர்கடலை லைட்டாக வந்து வறுப்படட்டும். ஒரு கால்வாசி வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் பருப்பு சேர்த்துக்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். தீயை மீடியமாகவே வச்சு இந்த பருப்பு அடுத்தது கடலை நல்லா வந்து வறுப்பட்டு வரணும், ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பாதி அளவு நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த சமயம் தான் கடுகு சேர்க்கணும். கடுகோட அளவு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த கடுகும் நல்லா பொரியணும், அப்போ தான் அந்த சாதத்தோட மணம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் ஓரளவு பொரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்க போகிறோம். ஆந்திரா ஸ்பெஷல் புளியோ சாதத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சீரகம் இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றப்ப அது கடிப்படும். ரொம்ப முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால் இப்போ போட்டு அதையும் இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா மட்டும் முழுசாக சேர்த்துக்கோங்க. கிள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப காரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை நல்லா இந்த மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா தாராளமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க.
இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்சு இந்த அளவுக்கு ரெடி ஆனிடுச்சு அப்படின்னா புளி சாதத்துக்கு ஏற்ற தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதம் பொடி போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதில் அந்த புளி பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணோம் பாருங்கள். அது ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க, சரியாக இருக்கும். இதோடய நம்ம இந்த தாளிப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த தாளிப்பு புளி பேஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர வர மாதிரி கலந்து விடுங்க. எக்காரணத்தையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நமக்கு வீணாக போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு தான் போட்டு வேக வச்சுருந்தேன். நீங்கள் அப்பயே வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிங்கன்னா இப்போ உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் உப்பு இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ கலந்த புளி சாதத்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா டைட்டாக அமுத்தி ஒரு நாலு மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணுங்க. உடனே சாப்பிட்றத விட நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கோயில்கள்லையும் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மணி நேரம் கழித்து தான் நமக்கு சர்வ் பண்ணுவாங்க. அதனால தான் டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். நீங்களும் இதே recipe யை இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.